எத்தால கெட்ட நான் உன்னால சேர்ந்து நான் கெட்டேன், என்னால சேர்ந்து நீ கெட்ட, ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டிச்சாரா போனோன்ற மாதிரி தான் இந்த அதிமுக பாஜக ரெண்டு பேருடைய கூட்டணி. என்ன கூட்டணின்னு கேட்டா ரெண்டு பேருடைய கூட்டணி இந்த கூட்டணி தான். நேத்து பேசுனதும் சரி, இன்னைக்கு பேசுனதும் சரி, எடப்பாடி பழனிசாமி பேசினுக்கிற பேச்செல்லாம் அநாகரிகமான பேச்சு. இதே சேலம் மாவட்டம் எடப்பாடியில சிறுவம்பாளையத்துல எடப்பாடி பழனிசாமி சாராயம் காசும் போது ஏற்பட்ட ஒரு தகராறுல பங்காளிங்களுக்குள்ளே தகராறாகி கொலை பண்ணிட்டு காட்டுல பல மாதங்கள் ஒளிஞ்சிருந்தவர் தான் யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. அந்த கொலை வழக்குல சேலம் மத்திய சிறையில் இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி அவரே ஒரு முன்னாள் சாராய வியாபாரி. எடப்பாடி பழனிசாமியுடைய குடும்பம் யாருன்னு கேட்டா சாராய வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு குடும்பம் சிறுவம்பாளையத்துல. இதுதான் அவங்களுக்கு இருக்கிற வரலாறு. இதை யாரா ரொம்ப தெளிவா சொன்னதுன்னு கேட்டா கரண்ட்ல அடிபட்ட காக்கா அந்த தம்பி அண்ணாமலை ஆடு, அந்த அண்ணாமலை தான் சொல்லிச்சுத்த. அன்னைக்கு இதே எடப்பாடி பழனிசாமி காப்பாத்தது யாருன்னு கேட்டா இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய செங்கோட்டையன். இப்படி எடப்பாடி பழனிசாமி வரலாறுகளை எடுத்துக்கொண்டால் நாரிடும்.